Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான தம் பிரியாணி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. தம் பிரியாணி செய்ய ஃபஸ்ட்டு 1.5 கிலோ சிக்கனை இந்த மாதிரி 1க்கு 4 வாட்டி சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். இப்போது 3 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூளை சேர்த்து 2 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கூடவே ஒரு பெரிய எலுமிச்சம்பழத்தை சாறு பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாலாம் கறியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே ஊறட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பெரிய பாத்திரத்தை வச்சு 600 ml சமையல் எண்ணெயை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி 1.5 கிலோ அரிசி அளவு செய்ய போகிறோங்க. அதனால தான் 600 ml எண்ணெயை சேர்த்துக்கிறோம். அடுத்து 5 கிராம் பட்டை, 5 கிராம் லவங்கம், 5 ஏலக்காவை சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண 3/4 கிலோ வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வரட்டுங்க. இது வதங்குற சமயத்தில் 1.5 கிலோ அரிசியை 1க்கு 2 வாட்டி கழுவி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது அப்படியே ஊறட்டும். இந்த கப்பால் தாங்க அரிசி அளந்தேன். இதே கப்பால் தண்ணியும் அளந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் அந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் 150 கிராம் இஞ்சி, 150 கிராம் பூண்டு சம அளவில் அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதும் 50 கிராம் பச்சை மிளகா, 3/4 கிலோ தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து 4 விரலுக்கு அடங்குற மாதிரி 1.5 கையளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் ஒரு கையளவு புதினாவும் ஒரு கையளவு கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம ஊற வச்ச சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சிக்கன் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் 500 ml தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் மீதமுள்ள கொத்தமல்லி புதினாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கன்லேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம எந்த கப்பால் அரிசி அளந்தோமோ அதே கப்பால் 1.5 கப் அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி சரியாக இருக்குங்க. கடைசியாக கொஞ்சமாக ஃபுட் கலரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி இது அப்படியே கொதி வரட்டும். இப்போ நம்ம தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சமயத்தில் உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு மறுபடியும் 3 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்து நம்ம ஊற வச்ச அரிசியை ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ எல்லா அரிசியும் சேர்த்ததும் இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி காரத்தை கூட்டவோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. இப்போ மூடியை போட்டு மூடி இது அப்படியே வேகட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம சாதம் நல்லா வெந்து வருது. தண்ணியும் பாதி அளவு குறைஞ்சிச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 3 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. நீங்கள் நடுவில் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைனா அடி பிடிச்சிக்கும். இப்போ மூடியை போட்டு மூடி இது அப்படியே குக் ஆகட்டும். 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், தண்ணி நல்லா வற்றி வந்துடுச்சு. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மூடியை போட்டு மூடி 15 நிமிஷம் அப்படியே தம்மில் இருக்கட்டுங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம சாதம் நல்லா சூப்பராக தம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து காமிக்கிறேன் எந்த அளவுக்கு உதிரி வந்திருக்குது பாருங்கள். கறியும் நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான தம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. நான் சொன்ன மெத்தட்லையும் சரியான அளவில் செஞ்சிங்கன்னா பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வருங்க. இந்த டேஸ்டான பிரியாணி ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.